ஒரு வெள்ளி கொலுசு தவறி விழுந்து விட்டது. தயவுசெய்து அவங்க கையில் எடுத்தவங்க வந்து மைக் செட்டுக்காரர்கிட்ட இல்லாட்ட எண்ணியிடம் கொடுங்க. மீண்டும் ஒரு முறை கொலுசு தவறி விட்டது. ஆறு கையில் எடுத்தாலும் இங்கே வந்து மைக் செட்டுக்காரர்கிட்ட மாப்பிள்ளைகிட்ட கொடுங்க. ஆத்தாடி மின்னிட்டாரடா.
இப்படி வந்தோடனே கடகலன்னு இருந்தா தான் நமக்கு பிடிக்கும். என்னப்பா ஏத்தா எல்லாம் நல்லா இருக்கீங்களா?
ஆ
சித்தமும் ஜீதேவியா இருக்கு.
இன்னும் வருஷத்துக்கு நாளுக்கு நாள் மெழுகு என்ன?
இவர் யாருங்க?
ஆ நடிக்கிற மாசம் முப்பது நாள் ஏன்ட்டு தான் வர்றா. சரி நாடகத்துல.
இங்க ஓட்டதான் நீ தகுதி தான் எரியிற சண்டால் ரெண்டு வருஷமா வச்சுக்கிட்டு தான் திரியிற, ஒரு பிரயோஜனம் இல்ல மாமா.
ஏ ஆ அட சண்டாளத்தனம் கெடுத்து தவிர.
நீ மாமா எப்படி இருக்குன்னு பாத்தியா? பாக்க ஒரு முகம் கூட வாடாம அப்படியே ஃப்ரெஷ்ஷா இருக்காரு.
ஆமா உன்னை மாதிரியா பவுடர் அடிச்சுட்டு வந்திருக்காங்க.
உன்னை வச்சுக்கிற இப்பதானே வந்திருக்கேன், நல்லா பண்றேன் மாமா.
வா அப்பா குனியாத.
ஓ மாமா வணக்கம். ஓ அப்பா வணக்கம்ப்பா. எங்க ஆத்தா வீட்டுல பிள்ளை வந்து கிடக்கு. ஓ மாமா அம்மா அம்மா நான் அப்பா முண்டாட்டியா? ஏண்டி நான் உனக்கு பொண்டாட்டியா? உனக்கு எத்தனை பொண்டாட்டியா? அப்ப என் புருஷன் ராமதாஸ்ல கேட்டுப்போம்.
போவோம்.
எப்பத்தான் போவ வாடிங்களே.
Mayakulam Madhavan வணக்கண்ணே. என் முகத்தை மட்டும் எடுக்க, மத்த யார் முகத்தை எடுக்க கூடாது சரியா? இவர் முகத்தை எடுக்காதீங்க, மண்டையில மசுரையில் எடுக்காதீங்க, அதை மட்டும்.
ஆ சரி
ஆமாண்ணே. அடி திருவாரூர் தேரே பக்கம் வாடி, திருவிழா உனக்கு சொல்லித்தாடி, மாமல்லபுரத்து மன்னவாடா, செதுக்கின சிலையா நிக்கிறேன்டா, தென்காசி போவோம் வரியா, சிவேணி எனக்கு முறையா, மதுரைக்கு போவோம் வரியா, மீனாட்சி எனக்கு
வர்றேன். அடி திருவாரூர் தேரே பக்கம் வாடி
திருவிழா உனக்கு சொல்லித்தாடி,
ஆத்தாடி
தென்காசி போட்டு என்ன திண்டுக்கல்ல போட்டு என்ன வேலை, நீ திருடிக்கிட்டு போனா அப்ப வர, திண்டுக்கல்ல போட்டு என்ன வேலை, நீ திருடி போட்டு போனா
தை தத்தக்கு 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 தத்த. ஏன்
இப்ப நீ ஊட வாய விடுற?
நான்
ஓ வேலை என்ன மாமா?
ஆளை வாங்கிக்க.
Kilavikkulam Kilavikkulam கிராமத்தின் சார்பாக டான்ஸாக நடிக்கும் மதுரை கே ஏ ஈஸ்வரி அவர்களுக்கு இந்த மலர் மாலையை மாணிக்க மாலையை சுட்டுகிறோம்.
அண்ணே நடுங்காம பேசுங்க.
கடவுள் நினைத்தான் மனநாள் கொடுத்தான் வாழ்க்கை உண்டானதே.
பொன்னாடி அன்புள்ளங்களுக்கும் மாமா வணக்கம் சொல்லிடுவோமா? எப்பா வணக்கம் சொல்லிடுவோமா? பொன்னாடி பட்டி அன்புள்ளங்களுக்கும் இங்க பாரியா பாடம் நடத்திக்கிட்டு இருக்கீல.
எப்ப வெட்டு
ஈஸ்வரி வந்துட்டாலும் அதர்ன்னு அர்த்தம். வேட்டு போடுறது அப்புறம் பஞ்சாயத்து
முத போடணும்னா நாடகம் ஆரம்பிக்கல போய் போட்டு போடாங்க நூறு வடி. ஆ
பொன்னாடி படுத்தி அன்புள்ளங்களுக்கும் என் சார்பாக என் கலை குடும்ப சார்பாக நன்றி என்று வணக்கம். மாமா இப்ப நான் நல்லா தானே ஆடிக்கிட்டு இருந்தேன், நீ எதுக்கு ஊடால வாய விடுற?
ஆ உடனே உன்னை காலை ஒடிக்கிறேன்.
இந்த பழக்கம் வச்சுக்கிறாத மாமா.
தை தத்தக்கு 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 தத்தா. கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, கட்ட வண்டி கட்ட வண்டி காப்பாத்த வந்த வண்டி, ஆளு தெரிஞ்ச வண்டி ஆகது அழிஞ்ச வண்டி, ஓட்ட வண்டி ஒப்பிடலாமா? ஏ
என்னைய பார்த்து ஓட்ட வண்டின்றாங்கன்னா எங்கேயா ஓட்டையா இருக்கு?
ஓட்டுற வண்டி உன்னை வச்சு ஓட்டுறது.
ஏங்க நீ ஆட சொல்றாங்க படிச்சு இவரு கூட வாய விடுறாரு. ஆமா நீ என்ன வேணாலும் பாடுவியா?
ஆ
நீ அவ்வளவு பெரிய ஆளா?
ஆ உனக்கு காலை ஒடிக்கிறேன் இப்ப பாடி வா.
நீ என்ன அவ்வளவு பெரிய ஆளா? அப்ப உனக்கு ஓட்டின்ற
ஓட்ட வண்டி ஒப்பிடலாமா? மாட்டிக்கிட்டா காமெடி ராமா.
அப்ப நான் ஆட
கட்ட வண்டி கட்ட வண்டி கலையானே வளர்ந்த வண்டி, நேத்து பூத்தாலே ரோசா முட்டு படிக்க கூடாது லேசா தட்டு, கட்டி போடு மணி காலச்சிட்டு கூட்டத்திலே துணிஞ்சு நிற்கிற குருவமா, அடியே பார்க்கும் பிள்ளை பருவமா, கட்டழகி பெட்டகமே பொட்டு வச்சே ரத்தினமே, நித்திரையே விட்டு போட்டு நேரமெல்லாம் சுத்துறவே. திருச்சி சேலம் தஞ்சாவூர் போனே, பொள்ளாச்சி போனே, பேரு பெற்ற சென்னையிலே பரிசு பல வாங்கி வந்தேன். பெரியவங்க மத்தியிலே பதக்கம் பல பெற்று வந்தேன். கூடலூரு குண்டுமல்லி வாழ பிடிக்க வந்த மல்லி ஆசை கொத்தம் மல்லி மாமே கொஞ்சம் தள்ளி. அடி ஐயோ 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 அடி டியாலங்கடி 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 டியாலோ. கூட்டத்திலே குணங்கி நிற்கிற குருவமா வாட்டமுள்ள பருவமா. இந்த வந்துட்டியா இந்த வந்துட்டியா?
ஹலோ மாடியா.
மானாமதுரையிலே மல்லிகைப்பூ வாங்கி வந்து மை போட்டு மயக்கிறியே கை சேர்ந்த மச்சானே. தாமரையும் பூத்திருச்சு தக்காளி பழுத்திருச்சு தங்கமே உன் மனசு இன்னும் பழுக்கலையே. ஓ நடைய மாத்து ஏ அத்தா என்ன பார்த்து ஆடுறிய கூத்து.
மாமா என் நடைய மாத்தவன என் ஆட்டத்தவே மாத்திரு சண்டாளி. ஆளுக்கார மாமா உனக்கு ஒரு போட போட்டு ஆளை கூப்பிட்டுரு. அப்புறம் கூடலூர் குண்டு மல்லி பாட்ட புடிக்க வந்த வழி
வாச கொத்தமல்லி மாமே கொஞ்சம் தள்ளி, வாச கொத்தமல்லி
மாமா கொஞ்சம் தள்ளி கூடலும்
கூடலூரு குண்டுமல்லி.
பாட்ட புடிக்க வந்த வழி. அது டப்பா போட்டு டப்பா படிச்சுக்கிட்டு இருக்க. நம்மள கூப்பிட்டுருமா? சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுத்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளா.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாராமம் தான்.
அத்தான பார்த்து அசந்து போய் நின்றாளா. சித்தாடை கட்டிக்கிட்டு சோத்தோர ஆச்சுக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தா மயிலாட வந்தாளா.
ஒன்றரை கரண்டி, மூன்றரை கரண்டி, நாலரை கரண்டி. I am from London, London.
ம் Ah
I am from W W.
ஏன்
சாமான சப்பி வாங்கினது, சாமான் சாம்பியன்ஷிப் வாங்கினேன்.
போட்டிருந்த பெல்ட்டை கட்டல மேன். டபிள்யூ டபிள்யூ அடிச்சு உருண்டு வாங்கினேன். என் மூக்காந்தட்டை உடஞ்சி என் மண்டை உடஞ்சி ரத்தம் ஒளிவி வாங்கிட்டு அடிபத்து மிதி பத்து உருட்டி எடுத்து வாங்கிட்டு வந்தது மேன். ஜெயிச்சு வாங்கல, அவங்க அடிச்சு உருண்டுக்கிட்டு இருப்பாங்க. நான் பெல்ட்டை கலான்ட்டு வந்துட்டேன், வேற வழி இல்லாம. என்ன மேன் நடக்குதுங்க? என்ன நடக்குதுன்னு புரியல. ஆஹா, இங்கேயும் மாட்டிதடி அங்கேயும் மாட்டிதடி. ஆஹா மேன், டான்ஸா நடக்குது, இல்ல டபிள்யூ டபிள்யூ நடக்குதா? அதான் பொம்பளை.
எனக்கு அதே மாதிரி பண்ணாத, சுத்தமா பிடிக்காது. ஒழுங்கா இது யா இது யாருப்பா?
ம் நாங்க ஆறுண்டே தெரியாம தான் நாங்க உட்காந்துருக்கோம்.
ஏன்டி ஏறுமாடு தர்க்கத்துல பிடிச்சிருப்பாங்களோ?
ஐயா
முதைய கடுத்த புடிச்சு வச்சிருப்பேன், இப்பதான் போயிட்டு வந்து முறகட்ட.
ஆகா,
இதுக்குதான் இந்த ஏக்கப்பட.
இன்னைக்கு இன்னைக்கு தான் எனக்கு ஏத்தவளே போட்டிருக்காங்க. ரொம்ப நாள் ஆசைப்பட்டேன் ஈஸ்வரியை சந்திக்கணும்ட்டு.
ஏ
இன்னைக்கு இன்னைக்கு சந்திச்சிட்டேன் மாவான. இன்னைக்கு நம்ம அப்பா தான் போட போறதில்ல.
ஏன் ஏன் பேர சொல்றது? நீ யாருடா?
என்னம்மா
ஏலே, நீ யார முத என் பேரை சொல்ல ஒரு தகுதி இருக்கா? ஆ? நான் அப்ப பெரிய கொக்கா?
நீ என்ன பெரிய குக்கா?
இரு இரு, வந்தோடனே உள்ள கேட்டுட்டு தான் இருந்தேன்.
ஆஹா,
அவளே இவளே நீ வரட்டும், அந்த டான்ஸ்கார ஈஸ்வரி பாப்போம்ன்ற. நீ என்ன இங்க தகுதி எரிஞ்சிருவ?
ஆமா, நீ அப்படியே மல்லாக்க போட்டு மா மங்குனி பூக்க வச்சு போடுவ.
உன்னைய மல்லாக்க போட்டு உன் மசுத்த அறுத்து கோயில் வாசல்ல அங்க தொங்க விட்டு நாத்துல வச்சுக்க.
சும்மா இருமா.
சைக்கிள் சார்ஜா உன் டயரை கிழிச்சு புரிய மாட்டேங்க. என்ன பெரிய ஆள் மாதிரி பேசிக்கிட்டு இருக்க?
இந்த மாதிரி. ஆகா, ஆஹா, ஓஹோ, ஒண்ணு ஒண்ணு ரெண்டு ஈஸ்வர தாண்ட குண்டு.
ஏண்டா வெண்ணெய்க்கு பிறந்த வெண்ணெய் ஆள்னா? ஆமா, நாலு மூணு ஏழு விருப்பம் நாயை புடிச்சுக்கிட்டு
ரெண்டு ரெண்டு நாலு ஈஸ்வரியை பிடிச்சுக்கிட்டு. ஓ ஓ ஓஹோ.
இங்க வா. அஞ்சு நாலு ஒன்பது ராமாஸ் மாமா இதை புடிச்சுக்கிட்டு நீ
ஆஹா,
என்கிட்டே வர்றாள் நீ.
உன்னை என்ன நான் வச்சிருக்கேன்.
பொள்ளாச்சை தாண்டி கேரளா. ஈஸ்வரி சும்மா இருந்தா வாரையாளா?
அக்கா பக்கம் சுத்தி பார்த்து அக்கா போய் அப்ப நீ யார் ரசிகரா?
பூனை ஒண்ணு குறுக்கால போகுது, நான் பேச மாட்டேன்.
அக்கா பக்கம் சுத்தி பார்த்தா அக்கா போய் என் பொண்டாட்டின்னு பிடிச்சானே. இவ ஒரு மானம் கட்டவே எனக்கு ஒரு சப்போர்ட் ஆள், நீ ஒரு ஆள் மானம் கட்ட ஆளு.
ஆஹா, சென்னையை தாண்டி கிண்டி ஈஸ்வரிக்கு தாண்டி குண்டி.
அப்படியா? இப்ப பாரு, ஒரு ரசிகர் புள்ள என் பக்கம் நான் திருப்பல.
ஆஹா, அதையும் பாப்போம்.
பாப்போமா? ஒளிய பாத்து சைக்கிள் சாச்சா நீ ஒரு ஆள் தான் இருக்கு சரியா?
ஆஹா, பாரியா, எனக்குன்னு ஒரு ஆள் இருக்காங்களா அங்க, அது போதும் எனக்கு. ஆஹா ஆஹா, எங்க
எனக்கு எத்தனை தாய் போல இருக்கு தெரியுமா? நீ ரொம்ப பெரிய ஆளு கிடையாது சரியா? நீ எப்படா இந்த ஈஸ்வரி முத முத சந்திக்கிற அப்படித்தானே?
சந்திக்கிறேன்?
ரெண்டு வருஷம் கழிச்சு என்னை கிட்ட இவ்வளவு பாப்போம், என்ன கிட்ட வச்சுப்பான்னு நினைச்சிருக்க.
என்னோட ஆறுதல் உனக்கு முதல்ல தேதி இருக்கான்னு பாருமா.
யார ஏன் அது உண்மைதான்.
என்னையோட ஆஹா
உன் கூட இருக்க தேதி இல்ல.
ஆஹா
யாரோ யாரோ வராங்க, யாரோ யாரோ போறாங்க.
ஆஹா
ஆனா இன்னைக்கு கெட்டச்சு இழுச்ச பையன் நீதானே.
எனக்கு கிடைச்ச இழுச்சா வச்சு நீதானே.
இன்னைக்கு உன்னை வச்சு நான் செய்யல.
ஆஹா
காலையில சொல்லுவாங்க ஈஸ்வரிய பத்தி நான் பெரிய ஆள் சொல்றேன்.
ஆஹா பார்க்க தானே போறேன்.
இன்னைக்கு பார்க்கத்தானே போறேன். ஈஸ்வரி ரொம்ப ஆளா இல்லையா? நான் மானம் கட்டவனே.
அட வீட்டுக்கு தவ ஓடு, ஈஸ்வரி பேச தர மாட்டேன் ஓடு.
ஆ யாரே எலிய ஒத்து பாரு.
ஆஹா
அக்கம் பக்கம் சுத்தி பார்த்து அக்காவை பொண்டாட்டின்னு கட்டி பிடிச்சி அவன் ஓடுது சரியா?
ஆஹா
கரையில ஓடுது பாம்பு, தலையில ஓடல சாம்பு. உனக்கு விருப்பமா இருந்தா அந்த ஊருக்காரங்களை புடிச்சுக்கிட்டு
எதுக்கு வீட்டுக்கு வீட்டுக்கு வைப்பாங்களா சந்து, ஈஸ்வரிக்கு இத்தான் தண்டி பொந்து அட்டிப்பம்பல இன்னைக்கு டைமிங்கு.
நீ பொந்துல அடிச்சா சிந்துல அடிச்சா அந்த ஈஸ்வரத்தை அடிக்க முடியாது. ஞாபகத்துல வச்சுக்க.
ஆஹா ஆஹா
சைக்கிள் ராஜா இன்னைக்கு பார்க்கத்தானே போறேன். நீ வாய் பேசதான் லாய்க்கு தெரியா?
ஆஹா வாய் தான் பேச முடியும்.
ஏன்ட்ட ஒரு செகண்ட் நீ தேய்ச்சி போற இந்த மேடைக்கு நான் வரல. எழுதி கொடுத்து போயிடுறேன்.
இன்னைக்கு மேடையில அந்த சேச்சிட்டு போகலன்னா ஆம்பளை கிடையாதுமா.
பார்க்க போறேன்.
அடி ஆஹா
நாலு எலும்பை வச்சுட்டு இந்த போடு ஓடுறியே. நாலுல கறி எலும்பு சதையோட வச்சிருப்ப என்ன போடு ஓட மாட்டேன்.
ஏ என்னமோ வாய் இல்லாத பொம்பளை வாடி பொட்டில போய் வாய் அடிச்சாலாம்.
ஆஹ் நான் அங்க அடிச்சேன் பேசல. இவனுக்கு நிக்கவே தெம்பு இல்லையா? இவனுக்கு ஒன்பது ஒண்டாட்டி அடிச்சான்.
யாருக்கு நிக்க தம்புல? அந்த நிப்பாட்டி பாரு, எப்படி நிக்கிற மட்டும் பாருமா கம்பா.
சோமாவுக்கு இங்க வாடா.
ஏன்
நீ யாரு? பப்புனா?
பப்புனுதே இங்க
இங்க வா. ஏன்னா நீ ஒரு ஆளு. என்ன வெட்ட பேசுற பேசுற பேசுற. பேசியா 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 பேசியா? ஏண்டா வெண்ண பெரிய பப்புன் மாதிரி பேசிட்டு இருக்க? ஒட்டி அத்து பிரேமத்துக்கு ஒழுங்கா வாய முடிக்க. வாய மூடு.
ஐயோ ஐயோ, ஏப்பா நான் ஆராய்ச்சிக்கு வரல.
நான் வந்து ஊருக்கு புடிச்சிட்டு கூட்டு போ.
அப்படியே போறேன்.
ஏய் இங்க வாடா.
ஓடி முண்டை.
ஏழை வெண்ண பாடி தக்கா அக்கா பொறி கீழே கீழே ஓடு.
நான் விட மாட்டேனே.
இங்க வா. வாய் திறப்பையா? வாய் திறப்பையாடா?
வாயா திறந்தாதானே வேலையாகு.
எதை திறந்தா?
வாயா திறந்தா
வாயை திறந்து உள்ள போய் பேசாதடா, பேசாதடா, பேசாதடா. குட்டியா வரையும் பாத்துக்க. இங்க வாடா.
உன்னை பேச விட்டு டய ஆகி போயிட்டு வா. என்ன சொன்ன? ஊர்ல இப்பெல்லாம் ஒரு ஆளு, இப்பெல்லாம் ஒரு டான்ஸ், என்ன ஆடி பாப்போம்னு சொல்றீல. நீ நல்ல ஆம்பளை, ஆடு பாடுற வாடா.
அம்மா நெஞ்சில அடிக்காத ஒரு ஆம்பளைய குடிச்சிருக்க அடிமா ஆடுமா ஆடுமா
உன் நெஞ்சில மட்டும் ஏடே, உன் நெஞ்சில மட்டுமா அடிப்பேன்? ஏடா வாய் திறக்க அசிங்கம் பேசுவியா?
அசிங்கமா பேச அக்கா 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 ப்ளீஸ் அக்கா.
பேசுவியா?
அப்பா யாருக்கு இந்த மூத்திர கவுலாடா யாருக்கு பரவாயில்ல
எந்திரா முத இங்க வா தம்பி. இப்படிலாம் ஈஸி பண்ண மாட்டேன் சரியா? நீ நல்ல பையன், ஒழுங்கான ஆம்பளை பையன் சரியா? பொம்பளை விடையே ஆகாது. நீ ஆம்பளை என்னன்னே இல்ல தெரியாது சரியா? நீ இல்ல ஆம்பளை தானடா? எடா ஆம்பளை தானடா? ஆடு. உன்னை எது பப்புன்னு போட்டுருக்காங்க? ஆடு தானே போட்டுருக்காங்க. ஆடுறா. என்னடா வாய் தர பாய முடுற?
ஆடணுமா ஆடணுமா சரி ஓடணும்.
ஆடுறா.
அதனால இன்னைக்கு வந்து எப்பே இன்னைக்கு வந்து இந்த பிள்ளை டான்சர் ஈஸ்வரியா இல்ல சத்யநாராயண சைக்கிள் டான்சனா ரெண்டு பேரும் ஒரே மாணவர்கள். ஈஸ்வரியும் நல்லூர் விவி முத்துவோட மாணவி, நானும் நல்லூர் விவியோட முத்துவோட மாணவன். இன்னைக்கு அதை நான் பார்க்கணும். அதனால உம் கண்ணங்கருத்த கிளி ஏசு நிக்கான் தொட்டு கூட அந்த கனகத்தில் பூங்குயிலே ஏசு நிக்கா தொட்டு கூட ஏசு நிக்கா தொட்டு கூட கண்ணங்கருத்த கிளி ஏசு நிக்கான் தொட்டு கூட கனகத்தில் பூங்குயிலே ஏசு நிக்கா தொட்டு கூட ஏசு நிக்கா.
கண்ணங்கருத்திலே அசலுக்கான் தொட்டு கூட, அடிக்க ஆனகத்தில் பூங்குயிலே அசலுக்கான் தொட்டு கூட.
எனக்கு பயந்துகிட்டு ஓடிட்ட பிள்ளை. அந்த பிள்ளைக்கு பாவாடை பத்தாம போய் பிரிச்சுக்கிட்டு இருக்க பிள்ளைய. சைக்கிள் ஓட்டுறதுக்கு சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு, வீட்டோட பாட்டி வந்திருக்கேன், இனிமேல் எடுத்து வரணும்.
நீனே பஞ்சாரால் மாதிரி தானே இருக்க.
பஞ்சர் ஆகிதான் இப்ப கிடைக்க. ஐயா ஈஸ்வரி மாதிரி ஓடியாத்தா ஓடியாத்தா ஓடியாமா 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 ஓடியாமா. கண்ணங்கருத்த கிளி ஏசு நிக்கான் தொட்ட கூட கனகத்தில் பூங்குயில் ஏசு நிக்கான்.